கமெண்ட்ஸ் இப்ப நான் தரேன். அதாவது ஒரு கும்பல் அப்படின்றீங்கல்ல, அந்த கும்பல் வேற யாரும் இல்லை, ப்ராஸ்டிடியூஷன் கும்பல். சரியா? அந்த கும்பல்ல வர்ற சேனல் யாருமே முகத்தை காட்டி பேச மாட்டாங்க. ஒரு சேனல் கூட முகத்தை காட்டாது, அட்ரஸ் தெரியாது, ஃபோன் நம்பர் கிடையாது. ஆனா சிக்கா சூர்யா சிக்கா சூர்யா சிக்கா. அந்த கும்பல்ல வர்ற சேனல் யாருமே முகத்தை காட்டி பேச மாட்டாங்க. ஒரு சேனல் கூட முகத்தை காட்டாது, அட்ரஸ் தெரியாது, ஃபோன் நம்பர் கிடையாது. ஆனா சிக்கா சூர்யா சிக்கா சூர்யா சிக்கா சூர்யான்னு தான் சொல்லும். அப்படி இல்லைன்னா அவங்கள எதிர்த்து பேசுற மாதிரி, எதிர்க்கிற மாதிரி குரல் கொடுக்கும். ஆனா ஜால்ரா அடிக்கும். இவன் ஒண்ணு சுமி. அந்த கும்பல்ல வர்ற சேனல் யாருமே முகத்தை காட்டி பேச மாட்டாங்க. ஒரு சேனல் வளரும், அந்த வளர்ற வரைக்கும் வந்து அப்படியே அவங்கள எதிர்க்கிற மாதிரி வர்றது. வந்துட்டு என்ன ஆகுறது, அப்படியே நம்ம பக்கம் வண்டியை விடும். சரியா? இல்லைன்னா இங்க வந்து நல்லா மக்கள் கிட்ட பழகுற மாதிரி பழகிட்டு நல்ல நல்ல பேர் எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு ரூட்டை மாத்தி இன்னொரு பக்கம் திரும்பி அப்படியே மக்களை கூப்பிட்டு போறது. இதுல வந்து அப்பாவி மக்கள் வந்து நம்பி போவீங்க. இதுல நாங்க ஏன் பேசாம இருக்கோம்? அதை பார்த்துட்டு.